மறுப்பாயானால், திரும்ப பெற மறுப்பாயானால்
திரும்ப பெற மறுப்பாயானால், திரும்ப பெற மறுப்பாயானால் போராட்டங்கள் தொடர்கதையாகும்.
போராட்டங்கள் தொடர்கதையாகும். போராட்டங்கள் தொடர்கதையாகும்.
போராட்டங்கள் தொடர்கதையாகும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இது தொடக்க கல்வி ஆசிரியர்களின்
இது தொடக்க கல்வி ஆசிரியர்களின் எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
தமிழ்நாடு அரசை ரத்து செய்,
தமிழ்நாடு அரசு ரத்து செய்,
தமிழ்நாடு அரசை ரத்து செய்.
தமிழ்நாடு அரசு ரத்து செய்.
தேர்தல் கால வாக்குறுதிப்படி,
தேர்தல் கால வாக்குறுதிப்படி,
தேர்தல் கால வாக்குறுதிப்படி,
தேர்தல் கால வாக்குறுதிப்படி
புதிய ஓய்வூதிய திட்டத்தை,
புதிய ஓய்வூதிய திட்டத்தை,
புதிய ஓய்வூதிய திட்டத்தை
புதிய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
முழுமையாக ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தமிழ்நாடு அரசை ரத்து செய்.
தமிழ்நாடு அரசை ரத்து செய்.
நிதி மோசடி திட்டமான புதிய ஓய்வூதிய திட்டத்தை
புதிய
முழுமையாக ரத்து செய், நிராகரித்திடு, நிராகரித்திடு,
முழுமையாக ரத்து செய். நிராகரித்திடு, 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 நிராகரித்திடு.
நிராகரித்திடு, நிராகரித்திடு. தமிழ்நாடு அரசை நிராகரித்திடு.
தமிழ்நாடு அரசை நிராகரித்திடு.
ஒன்றிய அரசாங்கத்தின்,
ஒன்றிய அரசாங்கத்தின், பிஜேபி அரசாங்கத்தின்.
பிஜேபி அரசாங்கத்தின், மோடி சர்க்காரே.